ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சொன்னபடி கேளு, சொன்னபடி செய் அப்படின்னு சொல்வது போல் செய், அதைப்படி செய் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை எப்படி சொல்லுவோன்றதை பார்ப்போம். சொன்ன ப அது போல் படி அப்படின்னு அதன்படி அப்படின்னு சொல்லும்போது கே அனுச்சார் அப்படின்னு வரும். இப்போ சொன்னபடி கேள், போல்னேக்கே அனுச்சார் சுனோ. சொன்னபடி செய் அப்படின்னா போல்னேக்கே அனுச்சார் கரோ. சொன்னபடி படி, போல்னேக்கே அனுச்சார் படோ. இதை நம்ம வந்து ஆக்ஷன் வேர்ட்ஸ் வந்து பார்ட் ஒன் பார்ட் டூன்னு பார்த்துருக்கோம். அதில் நம்ம எந்த ஆக்ஷன்னாலும் நம்ம போட்டு போட்டுக்கலாம். பட்டுனா படோ, லிக்குனா லிக்கோ அப்படின்னு நம்ம அதவே மாற்றி நம்ம ஆக்ஷன் வேர்ட்ஸை வச்சு நம்ம எதனாலும் இங்கே போட்டுக்கலாம். ஆசிரியர் சொன்னபடி படி அப்படின்னா சிக்ஷக் கஹனேக்கே அனுசார் படோ. இதன்படி செய்யி, சும்மா பொதுவாக இதை பார்த்து இதன்படி செய்யி, இது எப்படி இருக்குன்னு அது மாதிரி இதன்படி செய்யி அப்படின்னா இஸ்கே அனுசார் கரோ. அதன்படி செய்யி அப்படின்னா மொத அப்படின்னு சொல்லி அது அந்த மாதிரி செய்யி, அதன்படி செய்யி அப்படின்னா இஸ் உஸ்கே அனுசார் கரோ. இதன்படினா இஸ்கே, அதன்படினா உஸ்கே, உஸ்கே அனுசார் கரோ. நான் சொன்னபடி படி. இப்போ நான் முதல் சொன்னபடி படின்னு போட்டிருக்கு. இப்போ நான் நான் சொன்னபடி படி அப்படின்னா மேரி கஹனேக்கே அனுசார் படோ. அம்மா சொன்னபடி கேளு அப்படின்னா மாதாஜி கஹனேக்கே அனுசார் சுனோ. இப்போ சொன்னபடி சொன்னபடின்னு பார்த்தோம். இப்போ முன்னாடி மேரி நான் அம்மான்னு சொல்லி போட்டுக்கலாம். அப்பா பிதாஜி அப்படின்னு சொல்லலாம். மேரி அப்படின்னு நான் சொல்லலாம். பேர் சொல்லணும்னா ராம் கஹனேக்கே அனுசார் சுனோ, ராம் சொன்னபடி கேளு அப்படின்றது. அவர் சொன்னபடி செ செய்யி அப்படின்னா வக்கு கஹனேக்கே அனுசார் கரோ. அதே மாதிரி அவன் அவள் எல்லாத்துக்குமே வக்கு தான் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye, thank you for வாட்சிங்.